என்ன துணிச்சல் உனக்கு செய்ததையும் செய்து விட்டு அமதியோடு சாதாரண கல்வன் அல்ல கல் நெஞ்சும் கொண்ட கயவன் முகத்தை பார்த்தால் அப்படி ஒன்றும் ஆமராசே கல்வனிடம் இப்படிப்பட்ட கலங்கமற்ற சிரிப்பை எதிர்பார்க்க முடியாது கருளையும் விழிகளையும் காண முடியாது முற்றும் பிறந்த ஞானி போல் தோன்றுகிறது அரசே வெளித்தோற்றத்தைக் கண்டு நான் ஏமாற வேண்டும் என்பதுதான் இவர் எண்ணம் ஆனால்

நான் யார் இதற்குத்தான் விடை தேடிக் கொண்டிருக்கிறேன் நான் யார் அரசே அரசே இவன் இவன் குற்றத்தை மறைக்க ஏதேதோ குழப்புகிறான் அரண்மனையில் அதுவும் அந்த புறத்தில் களவு நடந்தது உண்மை அதோடு களவு போன முத்து ஒன்று இவன் கழுத்தில் இருப்பதும் உண்மை அது மாத்திரமல்ல கோவிலுக்குள் இவன் பதிஞ்சு ஒளிந்து கொண்டு வந்ததும் உண்மை இது குற்றம் உண்மைதான் மகாராணியாரின் அவர்களுடைய முற்றுமாளியை திருடி தன் கெழுத்தில் அணிந்து விட்டிருக்கும் என்றால் துணிச்சலான திருட்டு உனக்குரிய தண்டனை என்ன தெரியுமா மரண தண்டனை ஏதோ ஒரு குழப்பு என்ன வைத்தியரை அடித்து வர சொல்லட்டுமா வேண்டாம் உடலுக்கு ஒரு நோயும் இல்லை உள்ளத்தில் தான் ஒரு வேதனை எல்லாம் ஓய்வு எடுத்துக்கொண்டால் சரியா வாருங்க உண்மை சொல்லிவிடு இந்த கடைசி நேரத்தில் குற்றத்தை ஒப்புக்கொள்ள போகிறாய் இல்லையா என்ன மமதை உனக்கு இங்கு மா சிரிக்கிறாய் நான் யாரும் தெரியுமா நீ ஒரு மரம் என்ன இன்னும் சற்று நேரத்தில் இந்த கழுமரம் சாக போகும் நீயா என்ன மரம் என்கிறாய் இந்த பச்சை மரம் அந்த பட்டு போன மரத்தை சுட்டி காட்டுகிறது நாளை மரம் என்ன பேச வேண்டியிருக்கிறது கடைசியாக ஏதாவது விருப்பம் கொள் என் செயலாபதியொங்கும் ஒன்றுமில்லை இனி தெய்வமே உணரப் பெற்றே இந்த உணடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே நெஞ்சை பிளந்து செல்வது போல் தோன்றுகிறது வைத்திரியையும் கூப்பிட வேண்டாம் என்று சொல்லி விட்டீர்கள் இதுவரை நீதி தவறாத பத்ரகிரி இது நெறி தவறிவிட்டானோ என்று நினைக்கிறேன் நீங்களும் அவசரப்பட்டு விட்டீர்கள் அழுவரல்ல அவர் மகா அழுமரம் தீபத்தை எறிகிறது என்ன அழுமரம் பற்றி எறிகிறதா நான் நினைத்தது சரியாகி விட்டது நான் நினைத்தது சரியாகி விட்டது என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் உங்கள் அருமை பருமை செய்யாமல் உங்களை கழுவன் என்று குற்றம் சாட்டிய நானே கழ்வன் ஆராய்ந்து பாரா அறிவழுந்து நெறிகொன்ற நானே கல்வன் மணிமொழியின் மகிமை அறியாது செங்கோலின் தரம் உடராது சிம்மாசனத்தை கலங்கப்படுத்திய நானே கழுவன் நீதியை அழித்தேன் நியாயத்தை துணித்தேன் சத்தியத்தையே கழுவற்ற துணிந்து விட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் அடிகளே மன்னித்து விடுங்கள் உன்னை மன்னிக்க நான் யார் இல்லை தங்கள் சாதாரணமானவர் அல்ல தங்கள் சக்தி அறியாமல் தவறு செய்து விட்டேன் கருணை காட்டுங்கள் கருணை காட்டுங்கள் கருணையை என் செயலில் ஒன்றுமில்லையப்பா நான் நட்டு வைத்த கழுமரம் மாத்திரம் பத்தி அறியவில்லை என் ஆசை பாசம் அகங்காரம் அத்தனையுமே பத்தி அறிந்து விட்டன என் மனதில் மூடியிருந்த மாய இருள் பத்தி எறிகிறதானே ஆம் முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் என்பதுதான் அவன் செயல் நான் அவன் அடிமை அப்பா நான் தங்கள் அடிமை அடியார்க்கு அடியாராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் மற்ற பாசங்களில் இன்று எனக்கு விடுதலை தாருங்கள் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படி வாழ்கிறேன் சித்தம் அதுவானார் அதை தடை செய்ய நான் யார் திருவருளார் திருவுடை மருதூரில் சந்திப்போம்

உருக்கமுடன் கொண்டு வந்த அழைத்தாலும் போகேகம் இழைத்தாலும் அம்மா போடம்மா திருச்சிய சாப்பிட வேணுங்கிறது கேட்டு போடு

உனக்கு உன சாவென்றிரு தெய்வம் உண்டென்றிருந்தென்றிரு தெய்வம் உண்டென்றிரு அன்றென்றிரு அன்றென்றிரு ஒன்றென்றிரு தெய்வம் குன்றென்றிருசோர் முகம் பார் நல்லறமும் நட்பு சித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றது நடு நீங்காமலே நமக்கு கிட்டபடி என்றென்றிரு மனமே உனக்குபதே சத்குரு பாதத்தை நம்பு நாட்டமென்றே இரு சத்குரு பாதத்தை நம்பு பொம்ம நாட்டம் என்றே ஆ... ஆ இருந்த சந்தை கூட்டமெல் வேறு சுற்றத்தை அடர்ந்த சந்தை கூட்டமில் வேறு சுற்றத்தை வாழ்வை உடன் கவிழ் நீர் ஓட்டமில் வேறு வாழ்வை உடன் கவிழ் நீர் ஓட்டமில் வேறு நெஞ்சே உனக்கு தெய்வம் செல்வம் செல் பழைய பாசம் இன்னும் அப்படியே இருக்கிறது போல் எனக்கு பிடித்தமான அப்பத்தை சுட்டுக் கொண்டு வந்திருக்கிறாயோ ஆமா தம்பி எப்பொழுது வருவாய் உனக்கு அப்பம் சுட்டு தருவேன் என்று அன்பு கேட்டவன் இந்த அப்பத்தை தரவா நாய் கேட்டாய் நேரம் கேட்டாய் நஞ்சை என கழிக்கவில்லை தனக்கே நஞ்சிட்டுக் கொண்டான் தன்பினை தன்னைச் சுடும் ஓட்டப்பம் வீட்டைச் சுடும்

Ate! Ate!